அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதில் பிறந்த நேர நேரத்துடைய பிழையை திருத்தி விட்டு நம்ம செய்யக்கூடிய பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இந்த டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சி விடுங்க. நான் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலியமாகவும் பண்ணலாம், இல்லை நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன்னனுமதி பெற்றுங்கிட்ட நீங்கள் பேசலாம். இல்லை நேரடியாக மீட் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வடதுபுரம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இயங்கின்னு இருக்கு. ஸோ நீங்கள் நேரடியாகவும் வந்து மீட் பண்ணலாம். இன்றைய நாள் ஜனவரி பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, சோபகிருத வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் திருநாள், மூலா நட்சத்திரம், தனுசு ராசி, சதுர்தசி திதி, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலேயே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு எல்லா விஷயங்களையுமே ரகசியமாக வைத்துக் கொள்வது, பயணங்களை ரகசியமாக வைத்துக் கொள்வது, ஆய்வு செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். தெய்வீகம் சார்ந்த எண்ணங்கள் இருக்கக்கூடிய, ஆத்ம கலைகள் அதிகமான ஈடுபாடு இருக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு நல்ல சிரேஷ்டமான வழிபாடாக இருக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ஏதோ ஒன்று நம்மகிட்ட இருந்து துறந்து போன மாதிரியும் தள்ளி போன மாதிரியும் விரோச்சன, அதாவது விரக்தி மனப்பான்மை மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசியம் இல்லாமல் டென்ஷன் ப்ரெஷர் எடுத்துக்காமல் இருந்தாவே போகிறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் மிகப்பெரிய நட்பு வட்டாரங்கள் விரிவடையக்கூடிய நாள். ரகசியமான நட்பு, வேற்று மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக ஆதாயங்கள், நம்ம எடுத்து ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கும். அவசியமில்லாத பிரச்சனைகள், வம்பு தும்பு வழக்குகளுக்குள்ளே போகாமல் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நல்லபடியாக நடக்கணும். நீங்கள் நம்பி நல்லா போகிறோம், அது கண்டிப்பாக நடக்கும். ரொம்பவுமே அமோகமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் பெறக்கூடிய நாள். ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் அவசியமே இல்லாத டென்ஷன் ப்ரெஷர் குறையணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கணும். ஏன்னா பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் சின்ன சின்னதாக ப்ரெஷர் டென்ஷன் இருக்கும், விரோத கண்ணோட்டம் இருக்கும், மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து போகும், இதெல்லாமே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனோதிடம் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது மிக அதிகமாக இருக்கும். அவசியம் இல்லாமல் எந்த பிரச்சனைகளுக்குள்ளேயும் நம்ம போகக்கூடாதுன்னு நீங்கள் விரும்பணும். எல்லாத்தையுமே பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும்ங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த நாள் எல்லாமே கொஞ்சம் அவசியம் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது எதை பிளான் பண்ணாலும் அது ஆஃப் ஆகிற மாதிரியே ஒரு சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதனால் எதையும் சொல்லக்கூடாது. பொறாமை பல பேருக்கு உங்கள் மேலே இருக்கும். அந்த பொறாமை உடைக்க வேண்டும் என்றால் இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எதையுமே வெளியே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி நீங்கள் என்ன நினச்சாலும் ஜோராக இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய சூப்பர் நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்கள் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்களில் பராமரித்த செலவுகள், ஒரு சில பேருக்கு மூக்கு வாய் தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து நிவர்த்தியாகும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் எதை பேசினாலும் சரி அப்படியே ஹேங்கிங்லேயே விட்டுறணும். பார்த்துக்கலாம், செஞ்சிடலாம், பார்த்துட்டு சொல்கிறேன், இப்படி தான் இருக்கணுமே தவிர இந்த நாள் இந்த டைமில் முடிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அது நடக்காது. அந்த சொற்களில் பிரச்சனைகள் வரும். அதாவது கான்செப்ட் வந்து உடஞ்சிரும், உங்களால் பண்ண முடியாது. Or it will get extremely delayed, un undesired results would happen. So better avoid பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ஞான உபதேசத்தை நீங்கள் வாங்கி கொள்ள வேண்டும். ஒன்று குருமார்கள், மகான்களுடைய சன்னிதானத்துக்கு செல்ல வேண்டும். அதாவது நான் சொல்றது மகான்களாக இருந்து இறந்தவர்கள், அதாவது சன்னியாசிகள், ஜீவ சமாதி அடைந்த சித்தர்களாக இருக்கலாம். அந்த மாதிரி இடங்களுக்கு வாழக்கூடிய நபர்கள்ட்ட போய் ஐயோ எங்கிட்ட இருந்து பணம் போச்சேன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நபர்களை இன்றைய நாள் சந்திப்பது அன்ற அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா நடக்கும். அது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும், அல்லது சித்தர்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஆனால் அமைதியாக இருக்க வேண்டும். பொறுமையை காக்கக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் பணம் கொடுத்தீங்கன்னா லேட்டாக வரும். இந்த மாதிரி நாட்களில் உடல்நிலைகளையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சௌடேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா அந்த நம்பிக்கை கண்டிப்பாக உருவாகும். இன்னொன்று, ஒரு வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக நம்பிக்கை வரும். எடுக்கிற காரியங்களில் வெற்றியை கொடுக்கும். தாமதமான ஒரு ஒரு விஷயமுமே உங்களுக்கு நல்லா நடக்கும். ஆனால் பயப்பட வேண்டியதில்லை. முக்கியத்துவம் வாய்ந்தது நாள் உங்கள் பிளான் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். ஆனால் ரகசியமாக இருந்து ஜெயிக்க வேண்டிய நிர்பந்தம் வரும், அவ்வளோதான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் உங்களுக்கு வேலைகளில் முக்கியத்துவம் பெறக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சில பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கலாம், இல்லை தடைப்பட்டு போகலாம், வரவேண்டிய ஆர்டர் வராமல் இருக்கலாம். இது எல்லாமே இப்போ நடக்கும். டக்கு டக்குன்னு வரும். ரொம்பவுமே அமோகமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ஆன்மீகத்தை ஒட்டி பயங்கர கனெக்டிவிட்டி வரும். சில பேருக்கு ஃபேமிலிக்குள்ளே பாண்டிங்கே இருக்காது. ஓகே ரைட், இருந்தால் என்ன இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். முழுக்க முழுக்க உங்களுடைய எண்ணங்கள் ஃபுல்லாக ஒரு தெய்வத்தின் மீதோ ஒரு மகான் மீதோ இருக்கும். அது உங்களுக்கு பயங்கரமான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, வீர ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் மேஷம், ரெண்டாவது சிம்மம், மூணாவது தனுசு. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக இருக்கும். ரொம்ப ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நடக்கும். அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தில பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.